Get out. தவெகவுக்கு செல்லும் திமுகவின் முக்கிய அமைச்சர் ஸ்டாலினுக்கு vijay வைக்க போகும் ஆப்பு. தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்க நெருங்க நாளுக்கு நாள் தேர்தல் களமும் சூடுபிடித்த வண்ணம் உள்ளது. குறிப்பாக vijay களத்தில் இறங்கியுள்ளதால் 2026 தேர்தல் களம் பரபரப்பாகவே பார்க்கப்படுகிறது. இதனிடையே சமீப காலமாக vijay கட்சியின் முக்கிய தலைவர்கள் பலரும் இணைந்த வண்ணம் உள்ளனர். அதிமுகவின் மூத்த தலைவரான sengaotayan தமிழக வெற்றிக் கழகம் கட்சியில் இணைந்த கையோடு நேற்று முன்தினம் நாஞ்சில் சம்பத்தும் தமிழக வெற்றிக் கழக கட்சியில் இணைந்தார். இவர்கள் இருவருமே முக்கிய பதவி வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை தவிர்த்து அதிமுக மற்றும் திமுகவை சார்ந்த முக்கிய நிர்வாகிகள் பலரும் vijay கட்சியில் இணையுள்ளதாக தகவல்கள் கசிந்துள்ளது. இந்த நிலையில் 2026 பிப்ரவரி மாதத்திற்குள் 2 சிட்டிங் மினிஸ்டர்கள் தமிழக வெற்றிக் கழகம் கட்சிக்கு வருவார்கள் என ஆதவ் அர்ஜுனா பேசியிருந்தார். இதனிடையே அவர்களில் ஒருவர் KKSR ராமச்சந்திரனாக இருக்கலாமோ என சந்தேகிக்கப்படுகிறது. ஏற்கனவே தேர்தலில் அவருக்கு சீட் கிடையாது, டவுட் என பேசப்படுகிறது. இதனை ஸ்மெல் செய்தே தமிழக வெற்றிக் கழகம் அவரை அணுகக்கூடும் என அரசியல் வட்டாரத்தில் கூறப்படுகிறது. ஆனால் இது தொடர்பான அதிகாரப்பூர்வ தகவல்கள் ஏதும் இன்னும் வெளியாகவில்லை.